இந்திய அரசியலமைப்பின் Article நூற்றி பதினாறு என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். மக்களவை அரசின் தற்காலிக செலவுகள் மற்றும் அவசர நிதி தேவைகள் தொடர்பான விதிகளை குறிப்பிடுகிறது. சில நேரங்களில் முழு பட்ஜெட் பட்ஜெட் நிறைவேறுவதற்கு முன் அரசுக்கு உடனடியாக பணம் தேவைப்படலாம். அப்பொழுது அரசு மக்களவை அங்கீகாரம் பெற்று தற்காலிகமாக அல்லது அவசரமாக நிதியை பெறும் நடைமுறையை இந்த பிரிவு விளக்குகிறது. இதில் மூன்று முக்கிய வகைகள் உள்ளன. Vote on Account தற்காலிக செலவுக்கான வாக்கு. Vote of Credit அவசர தேவைக்கான வாக்கு. Exceptional Grants சிறப்பு ஒதுக்கீடு. முழு பட்ஜெட் நிறைவேறுவதற்கு முன் அரசின் தினசரி செலவுகளை மேற்கொள்ள மக்களவையிடம் தற்காலிக அனுமதி பெறப்படுகிறது. பொதுவாக ரெண்டு மாதங்களுக்கு இந்த அனுமதி வழங்கப்படும். இதில் பெரிய விவாதம் தேவையில்லை, ஏனெனில் இது நிரந்தர ஒதுக்கீடு அல்ல. அவசர சூழ்நிலைகள் ஏற்பட்டால் அரசுக்கு உடனடியாக பெரிய அளவில் பணம் தேவைப்படும். அந்த செலவு முன்னதாக திட்டமிடப்படாததும் உடனடியாக செய்ய வேண்டியதுமாக இருக்கும். மக்களவை முழு விவரங்களை கேட்காது, அவசரத்தை கருத்தில் கொண்டு அனுமதி அளிக்கும். ஏற்கனவே பட்ஜெட்டில் சேர்க்கப்படாத சிறப்பு செலவுகள் இருந்தால் அரசாங்கம் மக்களவையில் தனிப்பட்ட சிறப்பு அனுமதி கேட்க வேண்டும். இது குறிப்பிட்ட நோக்கத்திற்காக மட்டுமே பயன்படுத்தப்படும். இறுதியாக Article நூற்றி பதினாறு அரசின் நிதி மேலாண்மையில் அவசர, தற்காலிக மற்றும் சிறப்பு தேவைகளை கையாளும் நடைமுறைகளை உறுதி செய்கிறது. இதன் மூலம் அரசு மக்களவையின் கட்டுப்பாட்டில் மற்றும் வெளிப்படைத்தன்மையுடன் செயல்பட வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.